வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜமாபந்தி அரியலூர் மாவட்டத்தில் நடக்க போகுது. அதை பற்றியான தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அரியலூர் மாவட்டத்தில் வருவாய் கிராமங்களுக்கான ஜமாபந்தி 20/6/2024 அன்று தொடங்குகிறது என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலில் ஆண்டிமடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆண்டிமடம் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 20/6/2024 அன்று நடைபெறும். குவாகம் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 21/6/2024 அன்று நடைபெறும் என வருவாய் தீர்வாயம் தகவல். அரியலூரில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் ஜமாபந்தியில் அரியலூர் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 20/6/2024 அன்றும், நாகமங்கலம் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 21/6/2024 அன்றும், கீழப்பழுவூர் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 25/6/2024 அன்றும், திருமானூர் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 26/6/2024 அன்றும், ஏலாக்குறிச்சி உள்வட்டத்திற்கு உட்பட்ட கிராமங்களுக்கு 27/6/2024 அன்றும் நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடையார்பாளையத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் நடைபெறும். இவற்றில் பழுவூர் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 20/6/2024 அன்றும், சுத்தமல்லி உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 21/6/2024 அன்றும், குண்டவெளி உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 25/6/2024 அன்றும், உடையார்பாளையம் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 26/6/2024 அன்றும், ஜெயங்கொண்டம் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 27/6/2024 அன்றும் நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செந்துறையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் எனவும், இவற்றில் செந்துறை உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 20/6/2024 அன்றும், பொன்பரப்பி உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 21/6/2024 அன்றும், மாத்தூர் உள்வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் 25/6/2024 அன்றும் வருவாய் தீர்வாயம் நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த ஜமாபந்திகளில் பட்டா மாறுதல், பெயர் மாறுதல், நில அளவை, முதியோர் ஓய்வூதியம் உள்ளிட்ட தனிப்பட்ட கோரிக்கை மற்றும் பொதுவான கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். செய்தி வெளியீடு மக்கள் தொடர்பு அலுவலர், அரியலூர்.
இது போன்ற முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது மக்கள் பக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை பதிவு செய்யுங்கள். மேலும் வீடியோ பிடித்திருந்தால், உபயோகமானதாக இருந்தால் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.